டிஐசி ப்ரமோட்டர்ஸோட மேனேஜிங் டைரக்டர் சதீஷ்குமார் வந்திருக்காரு.
ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழித்து ஒரு பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த கலைஞர் டிவிக்கு வந்து ஒரு thanks சொல்கிறேன் நான். ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் பெரிய பில்டர் ஆனதுனால எண்ட் யூசர்ஸை பார்க்க முடியறதில்ல. இன்னைக்கு வந்து வீடு வேணும்னு நினைக்கிறவங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நல்ல தொழிலில் இருக்கோங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அப்புறம் இவங்கெல்லாம் பாதி விஷயம் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. நான் வந்தோடனே பார்த்தேன், என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, 3 மாதம் இஎம்ஐ கட்டலைன்னா வீட்டை விட்டு அமுச்சிடுவாங்க, பேங்க் எடுத்துப்பாங்கன்னாங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் 3 மாதம் வாடகை கட்டலன்னா வெளில துரத்திடுவாங்க. அதை புரிஞ்சுங்க. நம்ம என்ன சம்பளம் வாங்குகிறோம், என்ன தொழில் பண்ணுறோம், நமக்கு என்ன வருமானம் வருது, அந்த 30லேருந்து 40% இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு வீடு வாங்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கலாம். வாடகை வீட்டில், நானும் வாடகை வீட்டில் இருந்து இப்போ தான் சொந்த வீடு கட்டியிருக்கேன். கோவிட் டைமில் சொந்தக்காரங்க, எங்கள் அப்பா ஊர்லேருந்து கூப்பிட்டு வரோம், அவங்களுக்கு கோவிட் வந்துருச்சு, வீட்டுக்குள்ளார சேர்க்கல, வீட்டுக்கு கூப்பிட்டு வராதிங்க, நேராக ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போகிறோம். சொந்த வீடோட வேல்யூ வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அதை புரிஞ்சுக்கோங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா 5 வருஷத்தில் 10 வருஷத்தில் டபுள் ட்ரிபிள் கண்டிப்பாக ஆகுங்க. நம்ம வேலைக்கு போய் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிற பணத்தை விட லேண்டு வாங்கினா அப்ரிசியேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் 2009 ஒரு லேண்டு ஒன்று வாங்கினேன் சார், ஆவடிக்கு பக்கத்தில். ரொம்ப ஒரு 1 கிரவுண்ட் லேண்டு வாங்கினேன். நான் வாங்கினப்ப 8.5 lakhs ஏதோ ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து. இன்னைக்கு அந்த லேண்டோட வேல்யூ, அதை அன்அப்ரூவலாக வாங்கினேன், அப்புறம் அப்ரூவல் வாங்கிட்டேன். இன்றைக்கி அந்த லேண்டோட வேல்யூ 1.25 crores. மாதம் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தா கூட அந்த லாபம் கிடச்சிருக்காது. பேங்கிங் செக்டார் மாதிரி, ஒரு இன்சூரன்ஸ் செக்டார் மாதிரி, ஒரு சாஃப்ட்வேர் தொழில் மாதிரி எங்கள் டெவலப்பர்ஸ் Builders தொழிலும் ரொம்ப நல்ல நேர்மையாகவும் உண்மையாகவும் ஒரு இன்ச்சு கூட டிவியேட்லாம் பண்ண முடியாது சார். வெளியில் சொல்லிக்கிறாங்க அதை ஏமாற்றிக்கிறாங்க இதை ஏமாற்றிக்கிறாங்கன்னு, அதெல்லாம் எதுவும் உண்மை கிடையாது. ஒரு பில்டர் தப்பு பண்ணிட்டு அடுத்த பில்டிங்கே கட்ட முடியாது சார், அந்த பில்டிங் பூட்டி சீல் வச்சிருவாங்க. CMDA rules, DTCP rules, RERA rules, Chennai corporation எல்லாம் வெரி வெரி ஸ்ட்ரிக்ட்டு சார். நம்ம ரூல் படி பில்டிங் கட்டலைன்னா அந்த பில்டிங்க்கு வந்து இபி கனெக்ஷன் கிடைக்காது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் கிடைக்காது, வாட்டர் கனெக்ஷன் கிடைக்காது. நேராக கூகுள் போங்க. இப்போ எங்கள் கம்பெனி எக்ஸாம்பிள் சொல்கிறேன், DAC Developers னு போடுங்க. நான் இது வரையும் 1500 வீடு விற்றுருக்கேன். 15 வருஷமாக தொழிலில் இருக்கும். 15 வருஷமாக என்னென்னலாம் ரிவ்யூ வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் யாரும் எடிட்லாம் பண்ண முடியாது, காசு கொடுத்து எதுவும் பண்ணிடவே முடியாது.
4 பேர் நல்லா எழுதியிருப்பாங்க, 4 பேர் தப்பாக எழுதியிருப்பாங்க. நல்லா எழுதியிருக்கிறது நிறைய இருந்ததுன்னா அந்த பில்டரை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தப்பாக எழுதியிருக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க, இதை யாரும் மாற்றிடலாம் முடியாது. ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணிட முடியும். உங்கள் மொபைலில் பார்த்துக்கலாம் அந்த பில்டர் நல்ல பில்டரா இல்லையா அப்படின்னு. RERA registered project, CMDA DTCP approved project இருந்தால் போதும். ஒரு டீசெண்டாக இன்றைக்கி ஒரு 10,000-15,000 ருபீஸ் செலவு பண்ணால் ஒரு நல்ல அட்வொகேட், இது லீகலாக இதில் எல்லா பட்டா இருக்குது, பத்திரம் இருக்குது, லீகல் சர்டிஃபிகேட் இருக்குது, இதுக்கு அப்ரூவல் இருக்குன்னு பார்த்து சொல்லிடுவாங்க. நம்ம ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கொடுத்து ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், ஒரு அட்வொகேட்டை பார்த்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு நிறைய சொன்னாங்க. கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நல்லா படித்த சிவில் இன்ஜினியர், இப்போ ஒரு சிவில் இன்ஜினியர் சொன்னார் மேலே, நான் சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், நான் வந்து செக்யூரிட்டி வேலை பார்க்குறேன்னு, அதாவது ஒரு 2 பில்டிங் கொடுத்தீங்கன்னா அவர் வாழ்க்கை மாறிடும். படித்த பசங்கள்கிட்ட நல்ல இன்ஜினியரிங் பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட வேலை கொடுத்தீங்க அப்படின்னா நல்லபடியாக கட்டி கொடுத்துருவாங்க. அவங்க சொல்கிற ரேட்டை கொடுத்துருங்க, நிறைய நெகோஷியேட் பண்ணாதீங்க. நீங்கள் நெகோஷியேட் பண்ணால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக குவாலிட்டியில் கை வச்சிருவாங்க. ஒரு ஸ்ட்ரக்சுரல் டிசைன் பண்ணி எத்தனை மாடி கட்ட போகிறோம், சாயில் டெஸ்ட் பண்ணி குவாலிட்டியான வாட்டர் வச்சு தான் பில்டிங் கட்டணும், ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணி கட்டுனா ஜிஎஸ்டியோட சேர்த்து ஒரு 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகும் சார்.
ம்
அப்போ தான் நீங்கள் ஏமாறாமல் அந்த பில்டர் உங்களுக்கு கட்டி கொடுப்பார். சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தான் வாங்கணும் சார். 2017க்கு அப்புறம் சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவல் இல்லாமல் தமிழ்நாட்டில் பிளாட்டே விற்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க.
ம்
அப்படி இது அன்அப்ரூவலாக இருக்குன்னா ரெகுலரைசேஷனில் அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க.
ம்
இல்லைன்னா விவசாய நிலம் தான் வாங்கணும் சார். விவசாய நிலத்தில் வீடு கட்டுறதுக்கு நம்ம அரசாங்கம் அனுமதிக்கிறது இல்லை. அன்அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்கிறதே 2017க்கு அப்புறம் இல்லை சார்.
ம் ம்
இன்றைக்கி நீங்கள் எங்கே இடம் வாங்கினாலும் சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவ்டு இடம் தான் கிடைக்கும். அதை தான் வாங்க முடியும். அதை தான் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ண முடியும். RealEstate ரெகுலேஷன் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அது இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அதாவது ரொம்ப சீக்கிரமே அந்த சட்டத்தை ஏற்றுக்கிட்ட மாநிலங்களில் நம்ம மாநிலமும் ஒன்று.
ம்.
ரொம்ப நல்ல ஆஃபீஸர்ஸு, நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஜட்ஜஸ் வந்து அந்த போர்டில் இருக்காங்க. அவங்கள்ட்ட வர்ற குறைகளை இம்மிடியட்டாக அதை வந்து சரி பண்ணுறாங்க. எந்த ஒரு தனி மனிதரும் அவர் கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துட்டு அக்ரிமெண்ட் படி கரெக்டாக நடந்திருந்தாருன்னா நீங்கள் ரேராக போயிட்டீங்கன்னா இம்மிடியேட்டாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிருங்க. ஒரு சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார், ஏன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏன் வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாரு தெரில. அவர் எங்கள் கம்பெனி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுங்கள், நான் வந்து இம்மிடியேட்டாக வேலை கொடுத்துருவேன்.
அப்புறம் என்னங்க, ஓகேங்களா? நீங்கள் படித்த படிப்புக்கு தகுதியான வேலையை கொடுக்குறேங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பில்டரை நம்மளுடைய ஷோவில் வந்து அதை வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி சார். அதாவது கூப்பிட்டு வேலை கொடுக்குறீங்க, இதை என்னோட வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன்.
கண்டிப்பாக
ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது நான் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கல. என்னோட பதிவை வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். இன்னைக்கு நான் லீவ் போட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அந்த வேலைக்கு போய் நான் சொல்லும்போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கும். என்னோட மனைவி குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் உங்களை மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி எங்கள் கம்பெனியில் ஒரு 500 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. உழைப்புக்கும் நேர்மைக்கும் ஈடு இணையே இல்லைங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் 15 லட்சம் 20 லட்சம்லாம் ஒரு சப்ஜெக்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்கிட்ட 10,000 ரூபா சம்பளிக்க வேலைக்கு வந்தவங்க இன்றைக்கி 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன படிக்கிறீங்க? டிப்ளமோ. நானும் டிப்ளமோ சிவில் இன்ஜினியர் தான். நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டில் இன்னும் 4 வீடு நீங்கள் வாங்குவீங்க.
எனக்கு தெரிஞ்சு நாளை ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறது VaathamizhavaaShowSeason6 உங்களை வந்து கட்டாயம் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். உங்களோட வாழ்க்கை இந்த ஷோ மூலியமாக மாறி இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப thank you sir, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் மற்ற பேருக்கு வீடு கொடுக்குறது பிரச்சனை இல்லை, வேலை இல்லாத ஒருத்தருக்கு நீங்கள் வேலை கொடுக்குறேன்னு யோசிச்சு பண்ணீங்களா, அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.